கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இந்த ஜீவ வார்த்தையாக பிளிப்பரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் ஆதரவு எனக்கு பிரியமானவர்களே நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும் பொழுது மாத்திரமல்ல நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் பெரியமானதனுடைய ஜனமே நாம் ஒவ்வொரு நாளும் அப்பாசனாய பவுல் பிழைப்பிற்கு எழுதின நிருபத்திலிருந்து ஒரு சில ஆலோசனைகளை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம் சபைக்கு சொன்னார் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அதிக பயபக்தியோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொன்னாரே இந்த காலை நேரத்திலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே மனுஷன் உலம் முழுதும் மாட்டுக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் ஒரு லாபம் இல்லை அவன் இழந்துவிட்டால் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அல்லது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரியமானவில்லை அந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் எந்த அளவுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுகிறோம் என்பதுதான் இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமானவுடைய நாம் பணம் சம்பாதிப்பதற்காக குடும்பத்தை நடத்துவதற்காக பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த பூமியில வீடுகளை கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் எவ்வளோ பிரயாசப்படுகிறோம் ஆம் நிச்சயமாக பிரயாசப்பட வேண்டும் ஆனா இதை காட்டிலும் பல மடங்கு ஆண்டு நான் வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு நாம் பிரியமானவர்களே வேதம் சொல்கிறது முடி பறைந்த நிலைநிற்பவனே ரசிக்கப்படுவான் என்று சொல்கிறதே நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் முடிகிற வரைக்கும் மரணத்தை காண்கிற வரைக்கும் ஏன் நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ரட்சிப்பை நிறைவேற்ற ஓ நாளும் பிரயாசப்பட வேண்டும் பயத்தோடு நடுக்கத்தோடு பிரயாசப்பட வேண்டும் புரியமானே ஒருபோதும் ரட்சிப்பை இழந்து விடாதீர்கள் அவரால் என்று ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை அந்த ரட்சிப்பை எப்படி பெற முடியும் ஆண்டு இயேசு மூலமே ரட்சிப்பை பெற முடியும் எனவே அந்த ரெச்சிமை பெறுவதற்காக ஒரு நாடும் பிரயாசப்படுங்கள் நடுக்கத்தோடு வாழுங்கள் நிச்சயம் ஆண்டு உங்களை காத்து கொள்வராக அந்த ரெட்சிமை பெற தேவன் உங்களுக்கு உதவி செய்வராக நான் கண்களை மூடி ஜபம் செய்வோம் நீங்கள் அதிகமாய் லேசிக்கிற அன்பின் ஆண்டு வரேன் இந்த காலை வேலைக்காக அப்பா அந்த செய்தியை கேட்ட முடியும் பிள்ளைகளை ஆசுவதிங்க ஆடுரே எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த விலையேற்பட்ட ரட்சிப்பை நான் இழந்துவிடக்கூட ஆண்டு வரேன் இதற்காக நான் பாடுபட வேண்டும் பிரயாசப்பட வேண்டும் ஆண்டு வரேன் இந்த செய்தி கேட்டமுடிய பிள்ளைகளை ஆசிர்வதிங்க இந்த நாளிலே பாதுகாத்துக் கொள்ளுங்க வழிநடத்துங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லோத்தன் பரம தாப்பனே ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்